ஹாய், இது எஸ்எஸ் CENTRING WORKS. வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து என்ன வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னா, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் உள்ள இருகாலூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு சைட்டில் இருந்து தான் நம்ம இப்போ வந்து பேசிகிட்ருக்கோம். வாங்க, இன்றைக்கி வந்து இந்த சைட்டில் நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூம் இருக்குது, ஒரு பெட்ரூம், மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வந்துடும் அட்டாச் மாற, ஒரு ஹால் ஒன்று, அப்புறம் ஒரு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் வந்து வேலை வந்து செஞ்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று, அப்புறம் இன்னொரு ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு, ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினேழு, இந்த மாதிரி வந்து ரூம்ஸ். அதே மாதிரி கிச்சன் வந்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோம். இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்துக்கு பதினோரு ரூம்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒன் வே வந்து நாங்கள் வந்து போட்டிருப்போம். ஒன் வேவாக கம்பி வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பரப்பியிருக்கோம். இந்த மெத்தேடு வந்து ஒன் ஃபோர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரூமை வந்து பங்கி ஒன் ஃபோர்த்தை வந்து பங்கி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மெயின் வந்து கிராங்க் ராடு வந்து டென் எம்எம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு வந்து எயிட் எம்எம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் வந்து பண்ணியிருக்கோம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் எடுத்துட்டோம்னா மெயின் ராட்ஸ் கிராங்க் ராட்ஸ் பூரா பன்னெண்டும், குறுக்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ராடு வந்து பத்துலேயும் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஹாலோடைய நீளமும் அகலம் வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிறங்காட்டிக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ வே அப்படில கம்பி கட்டியிருக்கோம். டூ வேனா ஒன் வே ஒன் வே அப்படின்னா கிராங்கோட வந்து கிராங்க் வந்து இந்த இந்த மாதிரி மெத்தேடில் வரும். நீங்களே பார்க்கலாம். அங்கே ஒரு கிராங்க் இங்கே ஒரு கிராங்க் தான் இருக்கும். ஆனால் அதே வந்து டூ வேனா நாலா சைடும் வந்து கிராங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா லோடு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பீம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே மெத்தேடு தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கம்பி வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கோம். அதே மாதிரி டென் எம்எம் கிராங்க் ராட்ஸ், குறுக்கு ராடு வந்து எயிட் எம்எம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கோம். இந்த இந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா படி வந்து வரணும். இப்போதைக்கு அவங்க படி வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வேலையை ஃபஸ்ட்டு இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிக்கு வந்து ராட்ஸ் படி வந்து சென்டரிங் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இன்றைக்கு வேலை எங்களுடைய வேலை வந்து இங்கே வந்து இதுதான். மேலும் சென்ட்ரிங்கை பற்றின நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னா மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வந்து இது பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.